சூரிய பிரகாஷ் உங்கள்ட்ட இந்த கூட தொடங்குற பாட்டாளி மக்கள் கட்சி தான் இது தொடர்ச்சியாக இந்த பிரச்சனையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் அதானியை சந்திக்கவில்லை அப்படின்னு முதலமைச்சர் இன்னைக்கு சட்டமன்றத்தில் குறிப்பிட்டிருக்கிறார் நான் அதானி மீது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் குறித்து திமுக மீது குறை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பாஜகவோ பாமகவோ இப்பொழுதும் சொல்லுகிறோம் எங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு அதுக்கு எந்த வித சம்மந்தம் கிடையாது என்னை வந்து அவர் சந்திக்கவில்லை நான் அவரை பார்க்கவும் இல்லை இதை விட விளக்கம் தேவையா இதுவரை அதானியை சந்தித்தது எழுப்பி வந்தீங்க எப்படி அதானி குறித்த பாராளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட்டு அது ஒரு விசாரணை நடந்தால் அதை பாமக ஆதரிக்குமா அப்படின்னு முதல்வர் கேட்டிருந்தாரு அந்த விசாரணையை ஆதரிப்பது மட்டுமல்ல விசாரணை செய்ய வேண்டும் என்று முதல் முதல் இதுல அழுத்தம் கொடுத்ததே மருத்துவ அன்புமணி அவர்கள் தான் பத்திரிகை பேட்டிகள்ல அதானி குறித்த ஊழல் சம்பந்தப்பட்டு விசாரிக்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைத்தார் இப்போ இதுல கேள்வி முதல்வர் பத்தின கேள்வி என்னன்னா ஜூலை மாதமே வந்து அதானி வந்து சித்தரஞ்சன் சாலை வந்தாரு அங்க முதல்வரையா ஒரு குடும்பத்தை சந்தித்திருக்கலாம் சொல்லி பிரதான பத்திரிகைகளில் அச்சு இருந்து டிவி ஊடகங்கள் பல செய்திகள் வந்து பெருவாரியா கவர் செய்யப்பட்டது எக்ஸ்க்ளூசிவா கவர் பண்ணாங்க ஆனா இந்த கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு மாத காலமாக சிஎம் சைட்ல இருந்து முதல்வர்கள் சைட்ல இருந்து எந்த இடத்துலயுமே வந்து வந்தாரா வரலையாங்கிறத மறுக்கவே இல்லை இப்பவும் என்ன சொல்றாங்கன்னா தன்னை சந்திக்க அறிக்கையில் அவர் அதை குறிப்பிட்டிருந்தாரு ஆனால் என்ன சொல்லிருந்தாருன்னா அதானி வந்து அவர் நிறுவனத்தோட நாங்க நேரடியாக ஒப்பந்தமும் போடல முதலமைச்சர் சந்திப்பு குறித்து சிந்தில் பாலாஜியோட அறிக்கையிலே அவர் என்ன சொல்லியிருந்தார் தொழிலதிபர் அதானியை முதலமைச்சர் அவர்கள் சந்திக்கவும் இல்லை அந்த தனியார் நிறுவனத்தினரும் திமுக ஆட்சியில் ஒப்பந்தம் போடவும் இல்லை அப்படிங்கறது ஆறாம் தேதி அவரு அருமையான சொல்றாரு அருமையான பதில் அதுக்கு பிறகு அதானி சந்திப்பு குறித்து கேள்விகள் எழுப்பிட்டு இருந்தீங்க இப்போ இது அருமையான பதில் இதுல கேள்வி என்னன்னா அப்போ சித்தரஞ்சன் சாலை அவர் வந்தாருங்கிறது எல்லா பத்திரிகையிலும் கவரான்றது சித்திரன் சாலை தான் முதல்வரை பார்க்காம அவர் யாரதான் பார்த்தார்

சோழர் அஞ்சு கார் இந்தியா வாங்குன மின்சாரம் அதிக விலைக்கு வருவதால் அதை வாங்க மாட்டோம் என்று மாநில அரசுகள் மாநில மின் துறைகள் மறுப்பதால் அதை வாங்க வைப்பதற்காக மாநில மித்துறைக்கு லஞ்சம் கொடுத்தார் அப்படிங்கறத குற்றச்சாட்டு அந்த குற்றச்சாட்டை விசாரிங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் இப்ப இத வந்து விசாரிக்கிறதுக்கு வந்து பாமாக்க ஆதரிக்கமா அப்படின்னு கேட்டதுக்கு முழு அளவுல ஆதரிக்கிறது மட்டும் இல்ல இந்த விசாரணை பண்ணுங்க சொல்லி முதல் முதல்ல சொன்னதே மருத்துவர் ரன்முனி அவர்கள் தான் இதை திமுக ஆதரிக்கிறதாங்க அவங்க வெளிப்படுத்தணும் ஏன்னா அதானியை எதிர்த்து பார்லிமெண்ட்ல ஒரு ரேலி போனாங்கல்ல அந்த லாபில அப்போ திமுக எம்பிக்கள் யாரும் கலந்துக்கல அவங்க ஒதுங்கின மாதிரி தான் இருந்தாங்க டிவியில இது எதனால வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்கு ஆனால் இப்படி ஒரு விசாரணை வந்ததுன்னா நிச்சயம் முதலமைச்சர் ஸ்டாலினுமே விசாரிப்பாங்க உங்க தெருக்கு வந்தாரா அவங்களை பார்த்தாரான்னு அவங்களுக்கும் அந்த விசாரணை வளையத்துல முதல்வரும் வரதான் கூடும் அதனால அதுக்கு சேர்த்து அவங்க பதில் சொல்லிடுறது நல்லது